حي على الصلاة.
இப்போ ஜகாத் வந்து நம்ம சம்பாதிச்சு ஒரு வாட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பொருளுக்கு திரும்பியும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, புதுசா சம்பாதிக்கிறதுக்கு தான் ஜக்காத்து கொடுக்கணும் அப்படின்றாங்க.
ம்
அது எப்படி மூலனா?
ம் சொல்கிறேங்க. இதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதாவது இதை வேறொரு வார்த்தையில் சொல்கிறா இருந்தால், ஜக்காத்து வாழ்க்கையில் ஒரு முறை கொடுத்தா போதுமா அல்லது வருஷம் வருஷம் கொடுக்கணுமா அப்படிங்கிறது. அதை உலகத்திலேயே கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் தொட்டு, சத்திய சஹாபாக்கள், நான்கு ஹலீஃபாக்கள் எல்லாருடைய காலம் தொட்டு இன்று வரைக்கும் உலகளாவிய அளவிலே எங்குமே இல்லாத ஒரு ஃபித்னா நம்முடைய தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி. என்ன ஃபித்னா அப்படின்னு இது யாருமே சொல்லாதது, யாருமே சொல்லாத ஒரு ஃபித்னா. ஜக்காத் வந்து வாழ்க்கையில் ஒரு முறை கொடுத்தா போதும். அதாவது அதை எப்படி வேற எப்படி சொல்கிறாங்கன்னா, இன்கம் டேக்ஸ் மாதிரி. இன்றைக்கி கவர்மெண்ட் இன்கம் டேக்ஸ் எப்படின்னு சொன்னால், நீங்கள் உதாரணமாக போன வருஷம் ஒரு லட்ச ரூபாய் இன்கம் டேக்ஸ் கட்டிட்டீங்கன்னா, இப்போ வந்து உதாரணமாக உங்கள் வருமானம் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இருந்துச்சுன்னா, அந்த ஒரு லட்சத்தை கட்டிட்டீங்கல்ல, மீதி முப்பதாயிரத்துக்கு மட்டும் கட்டினா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்திய அரசாங்கத்தினுடைய இன்கம் டேக்ஸுடைய ஃபாலோ பண்ணி ஒரு சில ஞான சூனியங்கள் தான் சொல்லணும். பாவம் அவங்களுக்கு அல்லாஹ் நல்ல புத்தியை கொடுக்கட்டும். திரும்ப திரும்ப இதுக்கு விளக்கங்கள் சொல்லப்பட்டுச்சு, குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்கள் சொல்லப்பட்ட பிறகும் அதே கருத்தை, பொய்யான கருத்தை, வழிகேட்டு கருத்தை, மக்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய குஃப்ரியத்தான கருத்து. ஏன்னா இது ஏதோ சும்மா விரலாட்டுறது விரலாட்டாம தொப்பி போடுறது சம்மந்தப்பட்டதல்ல. இது ஒரு ஃபர்லு. அந்த ஃபர்லை நிராகரிப்பது குஃப்ர் ஆகும். ஒரு ஃபர்லை நிராகரிப்பது குஃப்ரு. அந்த குஃப்ர் நரகத்தில் கொண்டு போய் சேர்த்தணும். இது என்னன்னு சொன்னா, ஒரு சில கஞ்சத்தனம் மிக்க பணக்காரர்கள் இது தான் பொருளை பணத்தை பாதுகாக்கிறதுக்கு பண பேராசையில ஜக்காத்து கொடுக்காம இருக்குது, ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு தேடுறவங்களுக்கு இந்த மாதிரி ஞான சூன்யங்கள் சொல்றது ரொம்ப வசதியா போயிடுது. அது என்ன அப்படின்னு சொன்னா, உதாரணமா என்கிட்ட வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்குதுங்க, சேமிப்பு இருக்குது. நான் போன போன வருஷம் அதுக்கு ஜக்காத்து கொடுத்துட்டேன், போன வருஷம் ஜக்காத்து கொடுத்துட்டேன். இப்போ இந்த வருஷம் அதே அஞ்சு லட்ச ரூபா நான் எந்த வியாபாரம் பண்ணலை, எதுலையும் இன்வெஸ்ட் பண்ணல, எதுவுமே பண்ணல, அப்படியே இருந்தா இப்போ இந்த அஞ்சு லட்சத்துக்கு மறுபடியும் இந்த வருஷம் ஜக்காத்து கொடுக்கணுமா அப்படின்னா சரியா சொல்லுது அம்மா கொடுக்கணும். ஏனென்றால் பணத்தை பொறுத்த வரைக்கும் அது டம்ப் பண்ணி வைக்கிற பொருள் அல்ல. இல்லை கைலா எதூர பைனல் அக்னியாய் மின்கும். அல்லாஹ் சொல்றான், பணம் என்பது, செல்வம் என்பது வெறும் செல்வந்தருக்கு மத்தியிலே டம்ப் ஆகிருக்கக்கூடாது, அது ரொட்டேஷன்லேயே இருக்கணும். இதுதான் அல்லாஹ்வோட நியதி. அதை மீறி நீ பணத்தை டம்ப் பண்ணி வச்சனா அதுக்கு வருஷம் வருஷம் ஜக்காத்து கொடுக்கணும். இதுதான் ஷரியத்திலே சட்டம். இதை வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒருத்தர் என்ன சொல்ல ஆரம்பிச்சாருன்னா, இல்லை வர ஒரு போன வருஷம் நம்ம அஞ்சு லட்ச ரூபாய் ஜக்காத்து கொடுத்தோம்னா இந்த வருஷம் நமக்கு தேவையில்லை, நம்ம திரும்ப அதுக்கு மேலே ஒரு லட்சம் சம்பாதிச்சா அந்த ஆறு லட்சத்துல ஒரு லட்சத்துக்கு மட்டும் ஜக்காத்து கொடுத்தா போதும், அஞ்சு லட்சத்துக்கு கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு வாதம்.
அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, உலமாக்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு வரும், ஹதீஸ்கள் ஆதாரம் இருக்கும், ஆயத்துக்கள் ஆதாரம் இருக்கும். அந்த ஹதீஸ் ஆயத்துக்கள் சரியான ஆதாரங்களா இருந்தா ஒரு கருத்தில் உள்ளவங்க கூட அந்த கருத்து மாத்திப்பாங்க, சரி பரவாயில்ல இது சரியான கருத்தா இருக்குது மாறிக்கலாம் மாறிப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்துல இந்த ஜக்காத்து வாழ்க்கையில ஒரு முறை கொடுத்தா போதுங்கிற விஷயத்துல, அல்ல ஒரு முறை ஒரு பொருள் கொடுத்தா மறுமுறை கொடுக்க வேண்டியதுங்கிற விஷயத்துல முழுக்க முழுக்க குரானுக்கும் ஹதீஸுக்கும் எதிரான கருத்து மட்டுமல்ல, இவருடைய கருத்துக்கு ஒரு பலகீனமான ஹதீஸ் அல்ல, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸை கூட ஆதாரமாக கொண்டு வர முடியாது. நான் சவாலா சொல்றேன், இந்த வாழ்க்கையில ஒரு முறை ஜக்காத்து கொடுத்தா போதும், அல்ல ஒரு பொருளுக்கு ஒரு முறை கொடுத்தா போதும் மறுபடியும் கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதரர்கிட்ட கேட்கிறேன். அவர் எடுத்த வாந்தியை அப்படியே தின்னக்கூடிய சகோதரர்கிட்ட கேட்கிறேன், இதுக்கு ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸை கொண்டு வாங்க, ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ், ஒரு பொய்யான ஹதீஸை கொண்டு வாங்க, கா பார்ப்போம். ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸை கொண்டு வாங்க, பலகீனமான ஹதீஸ் கூட உங்கள்கிட்ட கேட்கல, லைஃபான ஹதீஸ் கேட்கல, ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸை கொண்டு வாங்க. இல்லை எங்கனையோ உலக மூலையில ஏதோ ஒரு கிறுக்கை எங்கேயோ சொன்னது, அந்த கிறுக்கை நூறு வருஷம் அப்படி சொல்லியிருக்கான் அப்படிங்கிற கருத்தையா கொண்டு வாங்க. எந்த ஆதாரம் இல்லாமல் அவங்களுடைய ஒரே ஆதாரம் தெரியுமா, அவங்களுடைய கூமுட்டை அறிவில ஏற்பட்டிய மூளை மூளைக்கு பதிலாக சாணி இருக்கிறவன் தான் இப்படிலாம் யோசிப்பான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிராக. ஏன்னா ஒரு பெரிய பரவாயில்ல, ஏன் இந்த வார்த்தையில நான் வந்து கொஞ்சம் பிரயோகம் பண்றேன்னா எனக்கு கோவம் வருது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் இவ்வளவு தெல்ல தெளிவான மார்க்கம், பெரிய ஃபர்லு, இந்த ஃபர்லை நிராகரித்து மக்களை பூரா காஃபிர் ஆகிறான்னு சொன்னா நம்ம அவன் என்ன சொல்றது, அவன் என்ன சொல்றது? எந்த ஆதாரம் இல்லை. ஆனால் வருடா வருடம் கொடுக்கணுங்கிறதுக்கு எவ்வளவு அதிக ஆதாரம் எடுத்து காட்டுற பாருங்க. எவ்வளவு அதிக முதல்ல இவங்களை கூட்டுற பார்ப்போம். இவங்க சொல்ற அந்த கூமுட்டை அறிவில ஏற்பட்ட சிந்தனை என்ன தெரியுமா? முதல் சிந்தனை, ஜக்காத் என்பது ஏழைகளை ஏழ்மையை ஒழிப்பதற்காகத்தான், பணக்காரர்கள் எல்லாம் ஏழைகளாக்குவதற்காக அல்ல. முதல் வாதம். ஜக்காத்து கொடுத்தா வருஷம் வருஷம் கொடுத்தா பணக்காரன் ஏழை ஆயிடுவானா? எப்படி? அதாவது நீங்க அஞ்சு லட்ச ரூபா பணம் வச்சிருக்கிறீங்க, அஞ்சு லட்ச ரூபா பணம் வச்சிருக்கிறீங்க, முதல் வருஷம் கொடுத்தீங்க, அது ஜக்காத்து கொடுத்து முடிச்சுங்க, அது குறைஞ்சிரும். திரும்ப ரெண்டாவது வருஷம் கொடுத்தீங்கன்னா அது குறைஞ்சிரும், மூணாவது வருஷம் கொடுத்தீங்கன்னா குறைஞ்சிரும். இப்படியே ஒரு நாற்பது வருஷம் தொடர்ந்து ஜக்காத்து கொடுத்துக்கிட்டே இருந்தாருன்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஓனராக இருந்தவர், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஓனராக இருந்தவர் நாற்பது வருஷம் கழிச்சு இவர் பிச்சைக்காரராக மாறி ஜக்காத்து வாங்க ஆரம்பிச்சிருவாரு. ஏன் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஓனராக இருந்தவர் குறைஞ்சிக்கிட்டே வருது இல்லை? முதல் வருஷம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஜக்காத்து எவ்வளோ? முதல் வருஷம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாரு, அப்புறம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, அப்புறம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, இப்படி கொடுத்து கொடுத்தா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துல இவர் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஓனராக இருந்தவர் இவர் போண்டியா போயிடுவாரு. அப்போ ஏழை பணக்காரனை ஏழையாக்கிறதுக்கான ஜக்காத்து முதல் வாதம். நான் என்ன கேட்குறேன், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்றான் இதுல, ஜக்காத்து கொடுப்பதினால், வருடா வருடம் கொடுப்பதினால் அல்லாஹ் உங்களுக்கு தன்னுடைய கிருபையை செய்வான், அல்லாஹ் தன்னுடைய அருளை கொடுப்பான். நீங்க ஒன்ஸ் ஒரு முறை ஜக்காத்து கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்து அதை பன்மடங்கா பெருக்கி கொடுப்பான், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. ஆனா ஷைத்தான் என்ன பண்ணுவான், நீ வருஷம் வருஷம் கொடுத்தனா போண்டியா போயிடுவே, ஏழையா போயிடுவே. இது ஷைத்தான வாக்குறுதி. சூரத்துல் பக்கரால அல்லாஹ் சொல்றான், அஷைத்தானு யாயிதுக்குமுல் ஃபக்ர், யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை எச்சரிக்கின்றான். அஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர், உங்களுக்கு வறுமையை எச்சரிக்கிறான். ஏய் ஜக்காத்து கொடுக்காத, கொடுத்தா போண்டியா போயிடுவேன், வருஷம் வருஷம் கொடுத்தா நீ ஏழையா போயிடுவேன், போண்டியா போயிடுவேன், நீ மிஸ்கீனா போயிடுவேன் என்று ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை எச்சரிக்கின்றான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தம் மின்ஹு வ ஃபத்லா, அல்லாஹ் உங்களுக்கு எதை தெரியுமா வாக்களிக்கிறான்? உங்களுக்கு பாவ மன்னிப்பையும் தன்னுடைய கிருபையும் வாக்களிக்கின்றான். நீ ஜக்காத்து கொடு, மேலும் மேலும் பரக்கத் செய்யறேன் உனக்கு, என்னுடைய அருளை கோழி பொழிகிறேன். ஜக்காத்து கொடு, நான் மேலும் மேலும் அருளை பொழிகிறேன் உனக்கு, உனக்கு கிருபை செய்கிறேன், உனக்கு நிம்மதியை கொடுப்பேன், செல்வத்தை கொடுப்பேன், அருளை கொடுப்பேன், உனக்கு என்ன வேணுமோ தருவேன். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. ஏய் கொடுக்காத, கொடுத்தா போண்டியா போயிடுவேன், வருஷம் வருஷம் கொடுத்த நீ ஏழையா போய் மிஸ்கீனா போய் நிப்ப. இது ஷைத்தானுடைய வாக்குறுதி. எந்த வாக்குறுதியை எடுப்பது என்பது முஸ்லிம்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல முஸ்லீம் ஷைத்தானுடைய பேச்சுக்கு மயங்க மாட்டான், பயப்பட மாட்டான். நீ வருஷம் வருஷம் ஜக்காத்து கொடுத்தா நீ அஞ்சு லட்ச ரூபா வச்சிருக்கிறவன் நாற்பது வருஷம் தொடர்ந்து கொடுத்தா நீ நாற்பதாவது வருஷத்துல போண்டியா போயிடுவேன், ஏழையா போயிடுவேன், மிஸ்கீனா போயிடுவேன், பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருவேன், நீ ஜக்காத்து வாங்க ஆரம்பிச்சிருவ அப்படிங்கிறது ஷைத்தானுடைய எச்சரிக்கை. வருடா வருடம் கொடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான் என்று அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. எதை நம்ம நம்பிட்டு போவோம்? சரிங்க, இந்த ஆயத்துல வருஷம் வருஷம் கொடுங்க எங்க இருக்குது சொல்றேன். ஹதீஸ்ல வருது, அபுதாபுல வரக்கூடிய ஹதீஸு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, மன் கான லஹு ஸலாசத்து ஹிசாலின். அபுதாபுல வரக்கூடிய சஹீஹான ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் எடுத்து பார்த்துங்க. அரபி இபாரத்தோட சொல்றேன். அவங்க வச்சிருப்பாங்க, கம்ப்யூட்டர் வச்சிருப்பாங்க. அரபி இபாரத் தட்டினா அது எத்தனை, எந்த ஹதீஸ், எத்தனை நம்பர் எல்லாத்தையும் கொண்டு கொட்டிடும். இது லைஃபு ஈஃபு, அந்த அறிவிப்பாளர் வந்து ஹார்லிக்ஸ் குடிக்காம பலமா இருந்தா பலகீனமா இருந்தாரு, இந்த அறிவிப்பாளர் நல்ல புஷ்டியா இருந்தாரு, இந்த கதைலாம் அங்க சொல்ல முடியாது. தெளிவான ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். மன் கான லஹு ஸலாசத்து ஹிசாலின் யஜித் ராயிஹத்தல் ஈமான். யார் இடத்துல மூன்று நற்குணங்கள் இருக்குமோ அவர் ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொள்வார். ஹலாவத்தல் ஈமான், ராயிஹத்தல் ஈமான் அல்ல, ஹலாவத்தல் ஈமான். யாரிடத்திலே மூன்று நற்குணங்கள் இருக்குமோ அவர் ஈமானுடைய சுவையை, ஈமானுடைய டேஸ்டை அறிந்து கொள்வார். அதுல ஒண்ணு என்ன தெரியுமா சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யுஅத்தி ஸகாத்த மின் மாலிஹி குல்ல ஆமின் தீபத்த நஃப்ஸிஹி. ஒவ்வொரு ஆண்டும், குல்ல ஆமின் ஒவ்வொரு ஆண்டும் தன்னுடைய பொருளினுடைய ஜக்காத்தை, நல்லா கவனிங்க ரசூலுல்லாஹி வசதிகள், நான் அப்படியே தர்ஜுமா பண்றேன், நீ எந்த ஆலிமிட கேட்டு பாருங்க. யுஅத்தி ஸகாத்த மின் மாலிஹி, தன்னுடைய செல்வத்திலிருந்து, மின் மாலிஹி அப்படின்னா தன்னுடைய செல்வம், தன்னுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை நிறைவேற்றுவார். குல்ல ஆமின் ஒவ்வொரு ஆண்டும். எப்படி? தீபத்த நப்சிகி, மனப்பூர்வமான எண்ணத்தோடு, பரந்த மனத்தோடு, சந்தோஷமான எண்ணத்தோடு. சனியம் பிடிச்ச ஜக்காத்தை வர அப்பப்ப கொடுக்க வேண்டியது அப்படிங்கிற வெறுப்போடு அல்ல, அல்ஹம்துலில்லாஹ், ரப்புல் ஆலமீன் வாரி வழங்கியிருக்கிறான், நான் அவனுடைய கடமையை சந்தோஷமா கொடுக்குறேன் அப்படின்னு தீபத்த நப்சிஹி. அப்ப ஒவ்வொரு வருடமும் பரிபூர்ணமான சிந்தனையோடு, தீபத்த நப்சோடு, நல்ல சிந்தனை, நல்ல உயர்ந்த சிந்தனையோடு, சந்தோஷமான மகிழ்ச்சியான எண்ணத்தோடு தன்னுடைய பொருளுடைய ஜக்காத்தை கொடுப்பவர் மூன்றாம் அவர். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மூணு பேர்ல ஒருத்தர். யாரிடத்துல மூன்று குணங்கள் இருக்குமோ அவர் எஜிது ஹலாவத்தல் ஈமான், ஈமானுடைய டேஸ்டை விளங்கிக் கொள்வார். அதுல ஒண்ணுன்னு சொன்னா யுஅத்தி ஜகாத்த மின் மாலிஹி குல்ல ஆமின் மா தீபத் நப்சிஹி, தன்னுடைய மகிழ்ச்சியான எண்ணத்தோடு, மன மகிழ்ச்சியோடு, உளப்பூர்வமான எண்ணத்தோடு தன்னுடைய செல்வத்தினுடைய ஜகாத்தை வருடா வருடம் கொடுக்கக்கூடியவர். இந்த ரெண்டு வார்த்தைக்கு அப்படிங்கிற ரசூலுடைய வார்த்தையை, ஒன்னு தன்னுடைய செல்வம், இன்னொன்னு வருடா வருடம். இந்த தன்னுடைய செல்வம்னு சொல்லாட்டாலும் இவனுக்கு திருப்பி விட்டுருவாங்க. எப்படி? ஏன்னா அவங்களுக்கு நாக்கால பெரட்டுற குணம் ரொம்ப அதிகம். ரசூலா வருஷா வருஷம் சொன்னாங்க, ஆனா ஒரு தடவை கொடுத்த பொருளுக்கே மறுபடியும் சொல்றாங்களா? ஒரு தடவை கொடுத்த பொருளுக்கு மறுபடியும் சொல்றாங்களா? வருஷா வருஷம், போன வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு கொடுத்தியா, அஞ்சு லட்சம் கொடுத்தியா, ஓகே, இந்த வருஷம் அதை விட எது கூட இருக்குதோ, ஒரு வருஷம் ஒரு லட்சம் ரூபாய் அது கொடு, இந்த வருஷம் அதோட கூடிருதா அது கொடு, அப்ப இது வருஷம் வருஷம் கொடுக்குறது தானே அப்படின்னு ரெட்டை நாக்கோட பேசுவாங்க. இந்த மாதிரி ரெட்டை நாக்கு நயவஞ்சகர்கள் வருவாங்கிறதுனாலதான் கண்மணி நாயகம் சார் தெளிவா சொல்றாங்க, யுஅத்தி ஜக்காத்த மிம் மாலிகி, தன்னுடைய செல்வத்திலிருந்து. அப்ப போன வருஷம் அஞ்சு லட்ச ரூபாய் ஜக்காத்து கொடுத்தாருங்க, இந்த வருஷம் அது யாருடைய செல்வம்? அது யாருடைய செல்வம்? ஊரோட செல்வம்? அது இவருடைய செல்வம் தானே. அந்த அஞ்சு லட்ச ரூபாய் இவருடைய செல்வம் தான். அதுக்கப்புறம் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிச்சார் இந்த வருஷம், அந்த ஒரு லட்ச ரூபாய் இருபது ஜக்காத் தான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற்றுப்படி தன்னுடைய செல்வத்திலிருந்து வருடா வரணும்னா அஞ்சு லட்சத்துக்கு மட்டும் இல்ல, அஞ்சு பிளஸ் ஒன்னு ஆறு லட்சத்துக்கும் ஜக்காத்து கொடு. அதான் அர்த்தம். அதுக்கு எவ்வளவு தெளிவா அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க. இந்த ரெட்டை நாக்காரர்கள் எப்படி மக்களை குழப்புறாங்க பாருங்க. நான் என்ன சொல்றேன், இதுக்கு எதிராக ஒரு பொருளுக்கு ஒரு முறை கொடுத்தால் மறுமுறை தேவையில்லை. ஏன்னா இது ஃபர்லு, ஜக்காத்துங்கிறது ஃபர்லு. ஃபர்லுல ஒரு சட்டம் சொல்லணும்னாக்கா தெளிவான ஹதீஸ் இருக்கணும், முத்தவாத்திரான ஹதீஸ் இருக்கணும், நஸ்ஸான ஹதீஸ் இருக்கணும். இதெல்லாம் அந்த கூமுட்டை தெரியும். நான் இந்த முத்தவாத்திர் நஸ்ஸுங்கிற வார்த்தைலாம் பொதுமக்களுக்கு புரியாம இருக்கலாம். இந்த கூமுட்டை ஆலிம் சொல்லிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு புரியும் அதெல்லாம் முத்தவாத்திர்னா என்ன, நஸ்ஸுனா என்னன்னு. ஒரு ஃபர்லுடைய விஷயத்திலே சட்டம் சொல்ல வேண்டும் என்றால் அந்த ஃபர்லை குறைப்பதாக இருந்தாலோ அல்லது ஃபர்லை மாற்றுவதாக இருந்தாலோ முத்தவாத்திரான ஹதீஸ் இருக்கணும். இவங்ககிட்ட ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் கூட இல்லைங்க. நஸ்ஸு முத்தவாத்திரலாம் அப்புறம் ஒரு பலகீனமான ஹதீஸ் கூட இல்லை, ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் கூட கிடையாது. அடுத்து ஒரு வாதம் வைப்பாங்க. என்ன வாதம் தெரியுமா? இல்ல இப்படி வருஷா வருஷம் ஜக்காத்துங்கிறதுனால தான் மக்கள் யாருமே ஜக்காத் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது நீங்க வாழ்க்கையில ஒரு முறைனாக்கா நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. வாழ்க்கையில ஒரு முறைனா நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சு, இந்த இந்த கூமுட்டை கிறுக்கு மூளை சாணி மூளை எப்படிலாம் பேச வைக்குது பாருங்க, இவனுங்களை எப்படிலாம் பேச வைக்குது பாருங்க. ஏன் நான் கேட்கிறேன், நோம்பு கூட தான் நிறைய பேர் வைக்கிறது இல்ல, முப்பது நோம்புன்னு சொன்னதுனால மூணு நோம்பு ஆக்கிடுங்க, உலகமே நோம்பு வைக்கும்.
மூணு நோம்புன்னு சொல்லுங்க, வருஷம் மாசம் நூறு மூணு நோம்பு வச்சா போதுங்க, முப்பது நோம்பு தேவையில்லை. அதுக்கு ஒரு ஆயத்தோட நான் சொல்லுவேன். நீங்க சொல்றது நான் ஒரு ஆயத்து ஆதாரம் கூட சொல்லுவேன். உங்க கூமுட்ட வாதத்துக்கு கிறுக்குத்தனமான ஆதாரம் வந்து நான் ஒரு ஆயத்து சொல்லுவேன். வழிக வழிகட்டில் தள்ளக்கூடிய ஆயத்து என்ன ஆயத்து தெரியுமா? மன் ஜா பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. அல்லாஹ்வே குர்ஆன் சொல்றான், ஒரு நன்மையான காரியத்தை கொண்டு வந்தால் அவனுக்கு பத்து மடங்கு கூலி தரேன்னு சொல்றான். அதனால ரமலான் முப்பது நோன்பு வைக்காம மூணு நோன்பு வச்சாலே போதும், எத்தனை கூலி கொடுத்துருவான் அல்லாஹ்? முப்பது நோன்பு கூலி கொடுத்துருவான். அதனால முப்பது நோன்பு வைக்கணும்னு சொல்றதுனால மக்கள் யாருமே வைக்கிறது இல்ல, மக்கள் ரொம்ப மலைச்சி போய் உட்காந்துடுறாங்க. அல்லாஹ்வுடைய மாதத்தை ரொம்ப லேசா காட்டணும், அதனால மூணு நோன்பு வைக்க போதும், நிறைய பேர் நோன்பு வைப்பாங்க அப்படின்னு இந்த வழிகட்டவர்கள் மூன்று நோன்பு வைத்தால் போதும் என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. என் தொழுது அஞ்சு வேளை தொழுது ரொம்ப கஷ்டங்க. அஞ்சு வேளை வள புசு குசுன்னு பள்ளிக்கு போய்கிட்டு தொழுதுகிட்டு ஒது செஞ்சுக்கிட்டு சிரமங்க. ஒரு வேளை நாக்குங்க நிறைய மக்கள் தொழுவாங்க, பள்ளிவாசலே ஃபுல்லாயிடும். இப்போ பாருங்க, வாரத்துக்கு ஒரு சொல்றதுனால எவ்வளோ கூட்டம் வருது ஜும்மாக்கு. வாரத்துக்கு ஒரு சொல்றதுனால ஜும்மாக்கு எவ்வளோ கூட்டம் வருது. அது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு முறை வைங்க, எல்லா கூட்டம் திபுதுன்னு வந்துடும் கூட்டம் பள்ளிவாசலுக்கு. நீங்க அஞ்சு வேளை தொழுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அந்த கூப்பிட்டு சொல்றாங்க. ஜக்காத்து வருஷம் வருஷம் கொடுக்குறங்கிறதுனால எல்லாம் மலைச்சு போய் கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? இவன் இவன் பேச்சை கேட்கிறவன், இவன் பேச்சை நம்பக்கூடிய கஞ்ச பிஸ்னாரியா இருக்கிற பணக்காரனா அப்படி இருப்பானே தவிர, எத்தனையோ சீதேவிகள் செல்வந்தர் இருக்கிறாங்க. அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வம், நான் அல்லாஹ் வாரி வழங்குறேன், இது ஏங்க செல்வம்? அல்லாஹ் கொடுத்த செல்வம் எனக்கு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கு கொடுத்தான், அவன் கொடுக்குற கடமையை நான் நிறைவேற்றுறேன் என்று மனப்பூர்வமாக கொடுக்கக்கூடிய எத்தனையோ நல்லடியார்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க தக்குவாதாரிங்க. நம்ம அந்த மாதிரி நல்லடியார்களை எல்லாரும் உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணணுமா? நீ ஜக்காத்தை குறைச்சி எல்லாரும் கொடுப்பாங்க ஜக்காத்து அப்படின்னு சொன்னா தொழுகை குறை எல்லாரும் தொழுவாங்க, நோன்பு குறை எல்லாரும் தொழுவாங்க, நோன்பு வைப்பாங்க. அருமைக்குரியவர்களே, தயவு செய்து இது போன்ற கூமுட்டைத்தனமான வாதத்திற்கு பலியாயிடாதீங்க. இன்னும் தெளிவாக ஒரு ஹதீஸ் வருது, திருமதியில் ஒரு ஹதீஸ் வருது, திருமதியில் ஒரு ஹதீஸ். பெருமானா ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மண் வலிய மண் வலிய எத்தீமன் லஹு மாலுன், யார் ஒருவர் ஒரு எத்தீமான சொத்துக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறாரோ, ஒரு எத்தீமுடைய சொத்துங்க, அந்த சொத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரத்து நிசால சொல்றான், எத்தீமான பிள்ளைங்க சொத்து தான் நீங்க பொறுப்பேற்றுங்க, அதை எப்படி பயன்படுத்தணும் என்ன படுத்தணும் அல்லாஹ் தெளிவாக சொல்றான். அந்த அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்ன வழிமுறைக்கு அடுத்தபடியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்றாங்க. எத்தீமான சொத்துடைய, எத்தீமான பொருளுடைய, எத்தீமான பிள்ளையுடைய சொத்துக்கு பணத்துக்கு நீங்க பொறுப்பெடுத்துக் கொண்டால் ஃபத்தஜிரு பிஹா, அதுல வியாபாரம் பண்ணுங்க, லா தத்ருக்கு, அதை அப்படியே டம்ப் பண்ணி வைக்காதீங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திரும்பியில் வரக்கூடிய ஹதீஸ், அப்படியே டம்ப் பண்ணி வைக்காதீங்க, ஃபத்தஜிரு ஃபிஹா, அதை வச்சு வியாபாரம் பண்ணுங்க. ஏன் தெரியுமா? ஹத்தா யாக்குலஹு சகாத்து, நீங்க அப்படி வியாபாரம் பண்ணாம ரொட்டேஷன் பண்ணாம அதை அப்படியே டம்ப் பண்ணி வச்சீங்கன்னா ஜக்காத்தே அந்த பணத்தை தின்றுவிடும்.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க. இப்போ உதாரணம் எத்தீமான பொருள், ஒரு எத்தீமிட்ட பத்து லட்ச ரூபா பணம் இருக்குதுங்க, அத்தா மௌத்தா போயிட்டாரு, அந்த பணத்தை நான் பொறுப்பேற்றிருக்கிறேன் நான் பொறுப்பேற்றிருக்கேன். ரசூலுல்லாஹி என்னப்பா சொல்றாங்க, மண் வலிய எத்தீமன் லஹு மாலுன், யார் வந்து ஒரு எத்தீமுடைய பொருளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறாரோ எனக்கு சொல்றாங்க, ஃபத்தஜிரு ஃபீஹா, அதை வச்சு வியாபாரம் பண்ணு, ரொட்டேஷன் பண்ணு. பணம் என்பதே வந்து ரொட்டேஷன் பண்றதுக்காண்டி தான், எங்கேயும் டம்ப் பண்ணி வைக்கிறதல்ல. கள்ளக்கடத்தல் பண்றவன், கருப்பு பணம் தயாரிக்கிறவன், இவன் தான் டம்ப் பண்ணி வைப்பான். நல்ல மக்கள் பணத்தை வியாபாரத்தை ரொட்டேஷன் விடுவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, பரக்கத் பெறுவாங்க, சம்பாதிப்பாங்க, அதை தர்மம் பண்ணுவாங்க, சதகா பண்ணுவாங்க. இதுதான் அல்லாஹ் சொன்ன வழிமுறை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எத்தீமான பொருளுக்கு நீ பத்து லட்ச ரூபா வச்சிருக்கேன்னு சொன்னா, இப்போ நான் என்ன பண்ண, பத்து லட்ச ரூபாய்க்கு முதல் வருஷம் ஒரு இருபத்தையாயிரம் ஜக்காத்து கொடுத்துருவேன். முதல் வருஷம் ரெண்டரை பர்சன்ட், பத்து லட்சம் ரெண்டரை பர்சன்ட் இருபத்தையாயிரம் ஜக்காத்து கொடுத்துருவேன். என்ன ஆகி போச்சு, ஒன்பதே முக்கால் ஆகி போச்சு. அடுத்த வருஷம் ரெண்டரை பர்சன்ட், இப்போ ரெண்டரை பர்சன்ட் கொடுப்பேன், இருபத்தையாயிரம், ஒன்பதரை ஆயிடும். இப்படியே வந்து அந்த பையன் மூணு வயசா இருக்க பிறகு பொறுப்பேற்றவன் பதினெட்டு வயசு ஆன பிறகு பணத்தை கொடுக்குறான். மேஜர் ஆன உடனே பதினெட்டு வயசு ஆன பிறகு கொடுக்குற இந்த பதினஞ்சு வருஷத்துல ஜக்காத்து கொடுத்து பத்து லட்சமா இருந்த பணம் என்ன ஆயிடும், மூணு லட்சம் ஆயிடும். இந்த கும்பிட சொன்னாலும் முதல் உதாரணம் சொன்னோம்ல, இது இவன் சொல்றல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க சொல்றாங்க இப்படி ஆகாமல் இருப்பதற்காக ஹத்தா யாக்குலு ஜக்காத்தோ, நீங்கள் அதை வியாபாரம் செய்யவில்லை என்றால் ஜக்காத்தே அதை தின்றுவிடும். அதனால அதை வியாபாரம் பண்ணுங்க, ரொட்டேஷன் பண்ணுங்க, ரொட்டேஷன் பண்ணி வியாபாரம் பண்ணுங்க. வியாபாரத்தில் வருது நீங்க ஜக்காத்து கொடுங்க, அதுல இருந்து அந்த பையனுக்கு பெருக்கி கொடுங்க, எத்தியமான பிள்ளைக்கு. நான் என்ன கேட்கிறேன், ஜக்காத்து ஒரு முறை கொடுத்தா ஒரு முறை கொடுத்தா ஜக்காத்தை திங்குமா, வருஷம் வருஷம் கொடுத்தா திங்குமாங்க? முதல் வருஷம் பத்து லட்ச ரூபாய்க்கு இருபத்தாயிரம் ஜக்காத்து கொடுத்தா மொத்த ஜக்காத் தின்றுமா? அதை இல்ல, ஒன்பதே முக்கால் லட்ச ரூபாய் சேஃப்டியா இருக்கும், பாதுகாப்பா இருக்கும். இவங்க கூற்றுப்படி ஒரு முறை கொடுத்த பொருளுக்கு அடுத்த முறை கொடுக்கவில்லை, கொடுக்க தேவையில்லை என்றால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அந்த பணத்தை அப்படியே விட்டு வைக்காதீங்க, டம்ப் பண்ணாதீங்க, பேங்க்ல போட்டு வைக்காதீங்க, அல்லது இதுல இதை பீரோல அடுக்கி வைக்காதீங்க, அல்லது லாக்கர்ல வைக்காதீங்க, ஃபத்தஜிரு ஃபீஹா, அது வியாபாரம் பண்ணுங்க. அப்படி வியாபாரம் பண்ணாட்டா ஹத்தா ஏக்குலோ ஜக்காத்தோ, நீங்க அப்படியே டம்ப் பண்ணி வச்சீங்கன்னா வருஷா வருஷம் ஜக்காத்து கொடுக்கறதுனால ஜக்காத்தே அதை தின்றுவிடும். அப்ப இதுல என்ன தெரியுது, வருஷம் வருஷம் கொடுக்கணும்னு தெரியுது. இவ்வளவு தெளிவா அல்லாஹ் ரசூலுடைய ஹதீஸு, குர்ஆன் ஆயத்து ஆதாரங்கள் இருக்கும் பொழுது இவர்களுடைய ஆதாரம் வெறும் குறுக்கு புத்தி மட்டும்தான், குறுக்கு புத்தி மட்டும்தான். இந்த குறுக்கு புத்தியை நம்பாதீங்க. நான் இப்போ சவாலா சொல்கின்றேன், சவாலா விடுறேன். இந்த குறுக்கு புத்திக்காரர்கள் ஒரு இட்டு கட்டப்பட்ட ஹதீஸையா கொண்டு வரட்டும், ஒரு மௌதுவான ஹதீஸை கொண்டு வரட்டும். ஒரு முறை கொடுத்த பணத்தை ஜக்கா ஜக்காத்து கொடுத்த பணத்திற்கு அடுத்த முறை கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு இட்டு கட்டப்பட்ட ஹதீஸை கொண்டு வரட்டும். இவங்க பேச நான் கேட்கிறேன். ஆகவே சகோதரர்களே, எந்த ஹதீஸ் ஆதாரம் கிடையாது. இவருடைய எண்ணம் எல்லாம் வெறும் அறிவும் சிற்றறிவும் கூமுட்டை சிந்தனையும் தான். அந்த கூமுட்டை சிந்தனை நம்பாதீங்க. ஜக்காத்து வருஷம் வருஷம் கொடுங்க, இதுதான் அல்லாஹ்வுடைய உத்தரவு. தீபத்து நஃப்ஸோடு கொடுங்க, உளப்பூர்வமாக கொடுங்க, மன மகிழ்ச்சியோடு கொடுங்க. அல்லாஹ் எனக்கு கொடுத்த பெரிய பாக்கியம், என்ன ரப்புல் ஆலமீன் நாடி இருந்தா என்ன ஜக்காத்து வாங்குறவனா ஆக்கியிருக்கலாமே, யா அல்லாஹ் என்ன ஜக்காத்து கொடுக்குறவனா ஆக்கிருக்கே, உனக்கே எல்லா புகழும் அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியோடு ஜக்காத்தை கொடுங்க. அல்லாஹ் வாழ்க்கையில பரக்கத் செய்வான். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அல்லாஹ் விளங்கக்கூடிய பாக்கியம் தருவானாக.